உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிருக்கீங்களா? நாட்டை விட்டு அங்கே போய் வேலை செய்கிறீங்களா? செல்வத்தை சம்பாதிப்பதற்கு நம் நாட்டையோ அல்லது பிறந்த ஊரையோ விட்டு போயிருக்கீங்களா? எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சிக்கவே முடியலையா? நம்மளுடைய வாழ்க்கையில் வளத்தை அமைத்து கொள்ள முடியலையா? ஒன்று தொழில், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா தொழில் செய்யணும். இந்த ரெண்டு வேலைக்கு போய்கிட்டே தொழிலுக்குள்ளே போனால் தான் செல்வந்தனாக மாற முடியும். அத்தனை சூட்சுமங்களும் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. உங்கள் ஜாதகத்தை எடுங்க, என்ன வந்து சந்தி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, என்ன வந்து பாருங்கள். உங்களுடைய காலத்தையும் வெற்றி பாதையும் நிச்சயமாக சொல்லுவேன். நான் 10 வருஷமாக கஷ்டப்படுறேன். ஏன்? நான் 25 வருஷமாக நான் முன்னுக்கு வர முடியல. ஏன்? சரியாக யோசிக்கலை, நம்மளுடைய நேரத்தை தொடலை, வெற்றியான நேரத்தை நம்ம தொட்டு பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கணும். அவன் கெடுத்துட்டான், அவனால தான் நான் கெட்டு போனேன், இல்லை அவர் இப்படி சொன்னார் அதனால நான் இதை செஞ்சேன் கெட்டு போயிட்டேன், இப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கீங்க. புராண காலத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற நவீன காலம் வரைக்கும் நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் தெரிந்து கொண்ட எவரும் தோத்ததில்லை. அதை சரியான முறையிலே கணக்கிட்டு சொல்லக்கூடிய சரியான ஜோதிடரை நீங்கள் சந்திக்கணும், அல்லது ஆச்சாரியாரை சந்திக்கணும். வேதங்களில் இருக்காத சூட்சுமங்களே இல்லை. வேதங்களுக்குள்ள அவ்வளவு சூட்சும முறைகள் இருக்கு. இதையெல்லாம் பயன்படுத்தினாலே எந்த நாட்டில் இருந்தால் என்னங்க, மனசில் நிம்மதி, குடும்பத்துக்குள்ள அமைதி, குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு வளரணும். இதுக்கு என்ன வழி? முக்கியமான வழி பணம், அதுக்கடுத்து சரியான செயல்முறை. இப்போ குழந்தைங்களை வளர்க்கணும்னா செயல்முறை வேணும்ல. இது அத்தனையும் உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. இல்லைனாலும் அதர்வண வேதத்துக்குள்ளே இருக்குது. அதுவும் இல்லைனாலும் ரிக்வேதத்துக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் உண்மையிலேயே கஷ்டத்துக்குள்ளேயே சிக்கியிருக்கீங்களா? நிச்சயமாக என்னை வந்து பாருங்கள், அதிலிருந்து விடுபடலாம். இப்போ குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமே இல்லைங்க, நான் இந்த நாட்டுக்கு வந்துட்டேன், இங்கே வந்ததுக்கப்புறமும் என்னுடைய கணவன் கெட்டு போயிட்டார், அல்லது என்னுடைய மனைவி எனக்கு அந்யோன்யம் இல்லை. இப்படின்னு எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு செய்திகள் வருகிறது. கவலைப்பட தேவையே இல்லை. அதுக்கான பெரிய மருந்து மாத்திரை தேவையில்லை. சூட்சும முறைகள் தான் தேவை. நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் நாம் போகணும். அந்த பாதையில் போனாலே வாழ்க்கையில் வெற்றி பெறும். இல்லைங்க, நான் நிறையா பூஜை பண்ணிட்டேன், நிறையா ஹோமம் பண்ணிட்டேன், நிறைய ஜோதிடர்களை பார்த்துட்டேன், என்னால் ஜெயிக்கவே முடியலை. அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல தப்பு இருக்குது, சரியாக நமக்கு தெரியல அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நான் பார்த்தாச்சுங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. நீங்கள் பார்த்த நபரெல்லாம் தப்புன்னா தப்பு தானே, யோசிக்கணும்ல. அப்படி யோசிங்க, வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன், மன வருத்தம் வேண்டாம், சங்கடங்கள் வேண்டாம், ஒரு பிரச்சனையை நினச்சி குழம்ப வேண்டாம். கோர்ட்டு கேஸு சங்கடம், வீட்டில் இருக்கிறவங்க சங்கடம், குழந்தைங்களால் சங்கடம், அத்தனை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் கடவுள் தீர்வு வச்சிருக்கார். நம்மளுடைய முன்னோர்கள் அதை எழுதி வைத்துட்டு போயிருக்காங்க. அதை சரியாக கடைபிடிக்கக்கூடிய ஆச்சாரியாரை வந்து பாருங்கள். எங்கே முடியலையா என்கிட்ட வாங்க, நிச்சயமாக உங்களுக்கான வழி உண்டு, தீர்வு உண்டு. மனைவியால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, பணத்தால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, அடிதடி கேட்டு எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. நினைக்கலாம் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் ஒரு நீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்பு இன்னொரு நீதிமன்றத்தில் செல்லாதே. இப்போ ஒரு விஷயம் வருது, நீதிமன்றம் போகிறோம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் செஷன் கோர்ட்டில் தீர்ப்பானது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தப்புன்னு ஆகிடும். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தீர்ப்பாயிடும், ஹைகோர்ட்டில் தப்புன்னு ஆகிடும், ஹைகோர்ட்டில் தீர்ப்பாயிடும், சுப்ரீம் கோர்ட்டில் தப்பாயிடும். இப்போ எது உண்மை? இந்த பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் யோசிங்க. இப்போ தீர்வு எங்கே இருக்குது? உங்களுடைய பிறந்த நேரத்திலையும் காலத்திலையும் தான் தீர்வு இருக்குது. அதைத்தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். என்னிட்ட வரக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறது அதுதான். வர்றவங்க எல்லாம் மிரண்டு போகிறாங்க. சாமி, இது விஷயம் எங்களுக்கு தெரியலையே, தெரிஞ்சிருந்தால் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் நல்லா இருப்பேனேன்னு தான் வருவாங்க. சூன்யம். எத்தனை பேர் எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்கன்னு போகிறாங்க தெரியுங்களா? ஆனால் செய்வனை வச்சவன் கரெக்டாக வச்சுருப்பான். அதை எடுக்க போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்கிற இடத்துக்கெல்லாம் போயிடுவாங்க. நான் அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு என் பிரச்சனை தீரல. காலத்தையும் நேரத்தையும் கணித்து கொண்டு போகணும். அப்படி இருக்கிறதுனால தீர்வு இல்லாத சங்கடங்களே இல்லைங்க.
இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அதாச்சு இதாச்சு அவங்க அப்படின்னு போகாமல் நம்ம என்ன பண்ணணும், நமக்கான நேரமும் காலமும் எது, ஏன் 20 வருஷமாக நம்மளோட ஜெயிக்க முடியல, ஏன் 10 வருஷமாக ஜெயிக்க முடியல, ஏன் நம்ம பணக்காரன் ஆக முடியல? சூட்சும தந்திரங்களை தெரிஞ்சாலே செல்வ வளம் பெருகும். அன்பு நேயர்களே, உங்கள் ஜாதகத்துக்குள்ளே அவ்வளவு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை எடுத்து கொண்டு போய் அதர்வண வேதத்துக்குள்ளே போட்டால் எவ்வளவு வலி இருக்குது தெரியுமா? அத்தனை பாதைகள் அதில் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். அத்தனைக்கும் தீர்வு இருக்கிறது அதர்வ வேதத்துக்குள்ளே. உங்கள் ஜாதகத்தை எடுங்க, தொடர்ந்து என்னை வந்து பாருங்கள். வாழ்க்கையில் பல சங்கடங்களில் இருந்து வெளியில் வாங்க. எல்லா சங்கடத்துக்கும் மூல காரணம் பணம். நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா சங்கடத்துக்கும் மூல காரணம் பணம். பணம் இருக்கிறவனுக்கு ஆரோக்கியம். இப்படி தீர்வு இல்லாத பிரச்சனைகளே இல்லை அதர்வ வேதத்துக்குள்ள. அப்படி இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய சங்கடமாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை எடுங்க, என்ன வந்து பாருங்கள். முடியலையா டெலிஃபோனில் என்ன தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க்கையின் வெற்றி பாதையை தெரிந்து கொண்டு எல்லா நிலையிலையும் ஜெயிச்சு காட்டுங்க. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.